நிறையா தானே தெரியுது.
ஆ போதும் விடு.
ஆஃப் பண்ணிட்டா?
சிக்கத்தை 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 சிக்கன் இங்கே
ஆ இப்போ எடு எடு இன்னும் எடு. சிக்கன் எடுத்துட்டு வரணுமா? சரி சரி கட் பண்ணிட்டு போதும்.
பழைய போகலாம். சைஸு கிரி போகுது. ஐயோ எல்லா வலையும் மட்டும் மேலே ஏற்றி வைங்க, பால் மரமாக கீழே விட்டுறாதீங்க. நல்லா தூக்கி நீங்கள் குச்சியில் பெரிய குச்சி போ. இன்னொரு குச்சி தூக்கிட்டான், வலையை தூக்கிட்டான். ம்
இல்லையா
ம் வலைங்க. நீங்கள் ஒரே இடத்துல வலைங்க.
மீன் எகிரிச்சுண்ணா.
என்ன மீன்
ஜிலேபி தான்.
கிட்ட வர வர எதிரும்
இங்கே ஒரு அட்வாடா.
வெயிலில் விடு. இன்னும் மீன்லாம் இந்த பக்கம் தான் நிற்கிது கரெக்டாக.
சரி அடி அடி அப்படி இப்படி போய் எடு, ஒன்றும் இல்லை.
ப்ரோ அந்த கரை கிட்ட வைக்காதீங்க ப்ரோ. ப்ரோ அந்த கரை கிட்ட வைக்காதீங்க ப்ரோ.
நான் இப்படிலாம் எடுக்காத, இப்படி வாடா.
அதெல்லாம் எப்படி நான் எடுப்பேன்?
ப்ரோ அந்த கரை இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றுங்க ப்ரோ.
கொத்தா தூக்கி போட்டுறேன், கவலைப்பட்டேன்.
என்ன நம்ம அப்படியே ஜூம் பண்ணி போட்டுடலாம் தண்ணியாண்ட.
நான் வலையில முட்டுது கண்ணா.
மீன் நிறைய இருக்குது ப்ரோ. இந்த ஒரு வலைக்கு ஒழுங்காக வச்சுட்டா நம்ம மீன் கிளம்பலாம்.
இல்லைக்கிட்டா
இங்கே இழுக்காதீங்க, வலை சுற்றி. ஆ இழுங்க.
சிக்கப்பா இதில் மாட்டினதுதான். சிக்கப்பா எங்க இருக்கு?
கொஞ்சம் ஒதுங்க ப்ரோ. அதான் ப்ரோ ஒதுங்க. வலிங்க வலிங்க வலிங்க. இப்போ ஏற்றி நான் ஒரே ஏற்றாதீங்க. ஓய் பா சரியான சைஸ் ஜிலேபி.
ஆ இது போடுறா கரையில கரையில வந்து இருக்குதுடா.
அதான் அங்கே இன்னும் எனக்கு இதுதான் முட்டு. ஏன் மூணு
பண்ணதா சரி சரி இல்லடா.
இல்லைனாக்கா இது தானே எடுத்துனுக்கிறேன் கீழே தண்ணி.
ஏய் கல் எதுவும் மாட்டுதுக்கா?
இன்னும் தேலிண்ணா,
ஏய் அப்படி விட எது நீ எதுவும் விடா கண்ணா, எது மாட்டுது கண்ணா? சிக்கி சிக்கி வருது பாரு.
இருங்க வரேன். ஆமாம் ஆமாம் இருங்க.
தேலிலாம் மாட்டிக்குது. இது
ஒரே வலிச்சு மேலே போடுங்க.
ஆ ஆ
ஒரே ஒரே வலி. எவ்வளோ பெரிய குச்சி.
பா தூக்கி மாட்டே உள்ளே பண்ணிட்டேனா வெளியே.
வலிங்க வலிங்க ஒரே வலி
பா எட்டி உதவிது நான்.
வலிங்க மீன் நைக்குது.
வலி வலிங்க வலி வலி வலி. ஓ பாருங்க
போ சைஸ் ஜிலேபி ப்ரோ கரெக்டாக வருது. வலை தூக்கல, வலை தூக்கல, மீன்லாம் தூக்க வருது ப்ரோ. மொத்தம் மேலே ஏற்றி விடுங்க, மேலே ஏற்றி விடுங்க. கீழே தண்ணியில் வச்சிடாதீங்க. நம்ம அங்கேருந்து தூக்கி உதறின்னு வருவோம்ல, அப்படி எகிரிடும்.
வலை அமுகின்னு நான் என் காலில்
ஏய் வழி இல்லை.
வலையை தான் மேய்ச்சிட்டேன் நான்.
என்ன இப்போ அங்கே போயிடலாமா?
ம் இது வந்து பத்து ஒரே பிளேட்டு. ஆ ப்ரோ, மீன் நிறைய இருக்குது. தப்ப தப்ப முட்டுது. இதே தெரியுது. ம் இருங்க, இருங்க ப்ரோ, இருங்க இருங்க, அடியே இருங்க.
ஒரே ஒரே இடத்துல இருந்து போப்பா.
ம் ம் வரேன். ம் இழுங்க, அடியே இழுங்க. ஆ இழுங்க.
தூக்காத, அங்கே தூக்கி போடா,
எகிரிதுண்ணா
அடிக்க தூக்கு, அடிக்க தூக்காது.
அங்கேயே மாட்டி.
இருங்க இருங்க. ஆ தூக்குங்க. மெதுவாக மெதுவாக இருங்க.
போயிடுச்சுண்ணா. சரி
மெதுவாக மெதுவாக இருங்க. இழுங்க இழுங்க இழுங்க
எட்டி அதிகம் நான் மன
இழுங்க இழுங்க இழுங்க. இன்னும் இருக்குது. இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க. அப்படியே இங்கே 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 இருங்க, இங்கே இருங்க. ஆ ஒரே இழுங்க. அப்படி இழுத்துனா ஒரு மணி விட்டுரும் நம்ம. இழுங்க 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 இழுங்க.
என் பேக்கில் பிடிச்சி
இது போதுற அடியில என்ன போந்துற பக்கத்தில் வந்து
இப்போ டேங்க் ரெண்டு மூணு மீன் அடியில் இருக்குடா. இருக்கா?
இப்போ அடியில் எவ்வளோ மீன் போயிருக்கு? அடியில் மீன் எவ்வளோ போயிருக்கு தெரியுமா? சரி ப்ரோ, இப்போ கரெக்டாக அவனை வீடியோ எடுத்து சொல்லுங்க. நம்ம சேர்த்துன்னு வரலாம்.
ஆ
இல்லை சேர்த்து சொல்லிட்டு ஆனால் என்ன சொல்லி அனுப்பிச்சு மனசில் பண்ணா.
ஓகே இல்லை கண்ணா, கரெக்டாக இருக்கா?
ஏய் வளமல் நடக்காரு.
ஜஸ்ட் மிஸ் நீ சொல்லணும் அவ்வளோதான்.
ஹெல்த்தி இருக்கும்டா. ஹெல்த்தி கெல்த்தி கூட்டிட்டுனா அவ்வளோதான். நீ தான் உட்காந்து சாகணும். இது தண்ணியில் சாகணும்.
டீச்சர் அம்மா காலு.
டீச்சர் அது பாறை எடுக்கிற மாதிரி இருக்காங்க.
ம் எகிருதா மீன்?
இந்த சைடில் வந்து பெண் கிளம்பி வரலாம் வீடியோவை. இப்படி வந்துட்டு எதிர்க்கலாம். இல்லைங்க சரி.
அரிய வகை மீனா.
இது என்ன எடு துண்டா கண்ணா, நீ உட்காரு கண்ணா, இப்படி உட்காரு கண்ணா, பக்கத்துல கண்ணா, இப்படி உட்காரு கண்ணா, இப்படி உட்காரு அப்படின்னு ஒரு பைலட் எடுத்துருவாங்க.
யோ, நான் இப்படி தான் பயிலுக்கு.
அப்படியே எங்களை கரெக்டாக ஆயிடுனா வலையை இப்படி லைட்டாக தூக்கு. நான் பார்க்கும்போது வீடு ஒரு ஒரே மீன் போதும். அடுது சரியா? மீன்லாம் நிறையா தூக்குதுல.
நிறையா தானே தெரியுது.
ஆ போதும் விடு.
ஆஃப் பண்ணிட்டா?
சிக்கத்தை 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 சிக்கா இங்கே கண்ணா.
ஆ இப்போ எடு எடு இன்னும் எடு. சிக்கன் எடுத்துட்டு வரணுமா? சரி சரி, கட் பண்ணிட்டு போதும்.